பாவையா அந்தோணி கல்யாண சாப்பாடு சாப்பிடலாம்னு வந்திருக்காரு.
அப்போ கறியும் சோறும் போட்டு அனுப்ப வேண்டியது தானே.
கரிய பூசி அனுப்பு.
என்ன சொல்றீங்க
அந்தோணி? என் தங்கச்சி பத்திரமா வீடு வந்து சேரணும்னு நினைச்சேன். அதனால தான் உங்ககிட்ட நடிச்சேன். என்ன முத முறையா நடிக்க வச்சதுக்கு நன்றி.
ராம்குமார்? நீங்க ஜென்டில்மேன் நினைச்சேன், ஏமாத்திட்டீங்க. வாழ்க்கையில என்ன ஏமாத்த நினைச்சவங்க எல்லாம் கடைசியா உன்ன மாதிரி தான் ஏமாந்து போயிருக்காங்க. ஏய் ராம்குமார், இப்போ உன் தங்கச்சி வீட்டுக்குள்ள இல்லடா, இங்க பார். யோ எம்எல்ஏ,
நான் தான் சொல்லலைன்னா மறந்துடுவாங்க.
ஏமாத்துறவனை ஏமாத்துறதுல ஒரு தனி சந்தோஷம் இருக்குல்ல?
ஆமா ஆமா, is correct. No no no, is not correct.